எல்லாத்துக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன ப்ராடக்ட் வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோன்னு வந்து பார்த்திங்கன்னா, கென்ட் அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து வாங்கின hand blender இதுதான் வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இதோட ப்ரைஸு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வீடியோவில் வரிசையாக சொல்கிறேன்.
இந்த பிராண்டில் இந்த blender வாங்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மெயினான ரீசன் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அதை எப்படி யூஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் அதோட ஸ்பெசிஃபிகேஷன் இது எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து 1 இயர் வாரண்ட்டி வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு வந்து பார்த்திங்கன்னா 1400 வந்துச்சு ஆன்லைனில். நாங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கினது எதுலன்னு வந்து பார்த்திங்கன்னா செப்டோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். அதுலேயுமே 1400 தான் போட்டிருந்தாங்க. பட்டு செப்டோவில் வந்து ஃபஸ்ட் டைமாக ஆர்டர் பண்ணோம் அப்படிங்கிறனால ஒரு இனிஷியல் ஆஃபர் கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க. ஆக மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1150 ரூபாய்க்கே வந்து இதை வாங்கிட்டோம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா 1500 ரூபாய்க்கு ஒரு மாடல் இருந்துச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா 450 வாட்ஸ் மோட்ரு உள்ளது. பட் அது கொஞ்சம் ஹேண்டியாக இல்லாமல் கொஞ்சம் பெருசாக இருந்த மாதிரி தெரிஞ்சனால வந்து அதை விட்டுட்டு இதை வாங்கியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா 400 வாட்ஸ் மோட்ரு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதை வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். உள்ளே வந்து ப்ராடக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் காட்டுறேன். இந்த பிராண்டில் இந்த மாடலை வந்து சூஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு மெயினான ரீசன் என்னன்னு சொன்னேன்ல. ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்டீல் பாடி. மற்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பிளாஸ்டிக் மெட்டீரியலில் இருக்கும். பட் இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸ்டீல் பாடி. அதுக்கப்புறமா இன்னொரு ரீசன் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா கீழே இருக்கக்கூடிய அந்த ஷாஃப்ட், அந்த பிளெண்ட் பண்ணக்கூடிய பிளேட் இருக்குல்ல, அதை வந்து நம்ம தனியாகவே எடுத்துடலாம் கலட்டி நம்ம வாஷ் பண்ணணுங்கும்போது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மெயினான ரெண்டு ரீசன். ஸோ அது டிட்டாச்சபிளாக இருக்கனால வந்து இந்த மாடலை வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். மற்ற இதில் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரில. நாங்கள் 2-3 மாடல் பார்த்தப்போ வந்து அப்படியே தான் வாஷ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இந்த பிளெண்ட் பண்ணக்கூடிய அந்த ஷாஃப்ட்டை வந்து தனியாக கழட்டலாம் அப்படிங்கிறனால வந்து இதை சூஸ் பண்ணியிருந்தோம். வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வாரண்டி கார்டு, மேனுவல் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. உள்ள ப்ராடக்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தெர்மாக்கோலில் வந்து ஷேக்கே ஆகாத மாதிரி ஸோ சூப்பராக வந்து பேக் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள், இதுக்கு வந்து 1 இயர் வந்து வாரண்டி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக உள்ளே வந்து உங்களுக்கு மிஷின்னு, இதுதான் வந்து மிஷின்னு. ஸோ வேறு எதுவுமே கிடையாது, சிம்பிளாக இருக்கும் பாருங்கள். ஸோ நான் சொன்னேன்ல, ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே வந்து ஸ்டீல் பாடி அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து எஸ்எஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. இன்னொன்று மேலே அந்த நம்ம ஆன் பண்ணுறது, அப்புறமா இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்பீடு அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் மினிமம் ஒரு 7 ஸ்டெப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதோட ஃபினிஷிங்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி ஸ்டீல் பாடியோடது இது வந்து ஆன், அதுக்கப்புறமா வந்து ரிவர்ஸ் மோடில் ஆப்ரேட் பண்ணுறதுக்கான 2 பட்டனு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து பிளேடு, ஸோ அந்த செரேஷன் உள்ள பிளேடு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அப்புறமா இதோட ஃபுல் பாடியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எஸ்எஸ்ல ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஷாஃப்ட்டை வந்து தனியாக கழட்டலாம்னு சொன்னேன்ல, ஸோ ஜஸ்ட் இப்படி ஒரு ரொட்டேட் பண்ணிங்கன்னா போதும், இந்த கீழே உள்ள ஷாஃப்ட்டையும் மோட்ரையும் வந்து தனியாக போயிடும். ஸோ அந்தளவுக்கு ஈஸியாக டிட்டாச்சபிளாக வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம வாஷ் பண்ணுற மாதிரி தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு இதை மாட்டிட்டு ரொட்டேட் பண்ணிங்க அப்படின்னா அப்படியே லாக் ஆகிக்கும், அவ்வளோதான். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு வாஷ் பண்ணும்போது தண்ணியில் மிஷின் பட்டுருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்காது. இதுக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதோட ஸ்பெசிஃபிகேஷன், அப்புறமா வந்து அதோட பவர் எவ்வளோ, மேனுஃபேக்சரிங் டேட் என்ன எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ப்ளக் ஒயர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து லென்த்தாகவும் இருக்குது. ஸோ நம்ம ஹேண்டியாக வந்து யூஸ் பண்ணுறதுக்கு லென்த்தாகவும் இருக்குது. நம்ம கையில் பிடிக்கிறோம்ல, ஸோ அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம ஆன் பண்ணும்போது ஆன் பண்ணிவிட்டு ரிவர்ஸ் மோடு வேணும் அப்படின்னா கீழே உள்ள பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா ரிவர்ஸ்லேயும் வந்து ரன் ஆகும். ஸோ ரொம்பவே ஹேண்டியான ஒரு சூப்பரான blender. இதோட ப்ராடக்ட் டிஸ்கிரிப்ஷன் வந்து கீழே கொடுத்துருக்குறேன். Okay, bye friend.